இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மதுமிதாவுக்கு வந்து உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டாக்டர் வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, டாக்டர் நான் கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாரு. நண்பா நான் தான் நண்பா கூப்பிட்டு வந்தேன், சிஸ்டர் வந்து நீ கீழே வந்துட்டேன்னு சொன்னாங்க, அதான் வரும்போது கையோடய டாக்டரோட வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா நீ வேறு விவரம் புரியாமல் இப்படி கூப்பிட்டு வந்துட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து டாக்டர் வந்து எந்த கால் அடிபட்டுருக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கௌதம் வந்து முழிக்காரு. அவருக்கு தான் அடியே படலையே, எந்த கால்னு கேட்டால் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரைட் கால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. டாக்டர் அவருக்கு லெஃப்ட் காலில் தான் அடிபட்டிருக்கு, லெஃப்ட் காலை செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. உடனே இங்கே வலிக்குதா அங்கே வலிக்குதான்னு சொல்லிட்டு காலை அமைக்கி பார்த்துக்கிட்டே இருக்காரு. கடைசியில் ஒரு கட்டத்தில் சரி எங்கேயாவது சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் டாக்டர் அங்கே தான் வலிக்குது அங்கே தான் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி எனக்குள்ளே ஒரு கெட்டு போட்டு விட்றேன், பெரிய அடியெல்லாம் உள்ள லேசாக தான் அடிபட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாளில் வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது 2 நாளில் சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கௌதம் கேட்காங்க. ஆமாம் பெரிய அடியெல்லாம் கிடையாது, 2 நாளில் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, 2 நாளாக சரியாகாது ரொம்ப வலிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சந்தோஷுக்கு வந்து புரிஞ்சிடுது, ஆகா நண்பன் வந்து நம்ம நைட்டு சொன்னதை வந்து இப்போ வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கான் போலயே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, டாக்டர் டாக்டர் ஒரு 4 நாள் ஆகுமா டாக்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே செய்கையில் வந்து 4 நாள்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு 5 நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 5 நாள் வேண்டாம் இன்னும் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்காங்க. சரி டாக்டர் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வாரம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு 10 நாள் டாக்டர், 10 நாளில் சரியாயிரும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 10 நாளில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சரி டாக்டர் அவருக்கு ஜுரம்னு வேறு சொன்னாங்க, அதை வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டாக்டர் போய் செக் பண்ணி பார்க்காங்க, ஜுரமே இல்லை. என்னப்பா ஜுரமே இல்லை ஜுரம்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டாக்டர் அவர் தான் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னப்பா ஜுரம் இல்லை ஜுரம் சொல்லியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, டாக்டர் உள்காய்ச்சல் உள்காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சரி அதுக்கும் நான் வந்து டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுக்கேன், ரெகுலராக போடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுக்காங்க. அதை போய் மதுமிதா வந்து வாங்க போயிடுறாங்க. அப்போ வந்து நம்ம சந்தோஷம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் நண்பா நைட்டு நான் சொன்னதை பயங்கரமாக நடித்து பின்னி எடுத்துட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் நடிக்கிறது அவ்வளோவாடா தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் நண்பா நீ நடித்தது வந்து எனக்கு அப்படியே அப்பட்டமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் அப்போனா மதுமிதா கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கௌதம் கேட்காங்க. டேய் அந்த அளவுக்கெல்லாம் சிஸ்டருக்கு வந்து அறிவு கிடையாது, ஏன்னா நான் உன் கூட இருந்திருக்கேன்ல, நீ என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டுபிடிக்காத வரைக்கும் சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி நண்பா வா சேரில் உட்காரு, இனிமே பாரு என்னோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் கொண்டு போய் உள்ளே விட்டுட்டு வெளியில் வராங்க. உள்ள வெளியில் வந்தோடனே மதுமிதா வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. என்னங்க இவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க என்ன சிஸ்டர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இப்படி கீழே வந்துட்டாருங்க, எந்த டயத்துலையும் வந்து ஆஃபீஸுக்கு வந்து லீவே போட மாட்டார், துரு துருன்னு இருப்பார், இப்படி ஒரு ஆளை வந்து இப்படி படுத்த படுக்கை ஆக்கிட்டாங்களே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சிஸ்டர் சிஸ்டர் என்ன சிஸ்டர் எதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷ் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி இதுக்கு மேலே வந்து அவங்கள அழுக வைக்கக்கூடாது, பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சிஸ்டர் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே கௌதம் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கௌதம் நடிக்கானா? எங்க கையில் காலில் எல்லாம் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு, அவரை போய் நடிக்கிறான்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீங்கள் நம்பலை அப்படித்தானே, ஏன் பின்னாடி வாங்க நான் செக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பின்னாடியே போகிறாங்க. நீங்கள் வெளியிலே நில்லுங்க இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லட்டு பாக்ஸை ஸ்வீட் பாக்ஸை கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அவனுக்குள்ளே வச்சுட்டு இப்போ பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸ்வீட் பாக்ஸை பார்த்தோன்னே கௌதமுக்கு வந்து ஆசை வந்துடுது. லட்டு வேறு கண்ணு முன்னாடி வச்சுட்டு போயிட்டான், இப்போ வேறு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், எப்படி போய் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள் அவர் லட்டை கூட திரும்பி பார்க்கல. ஏங்க இப்படி போய் சொல்கிறீங்க, சரி இருங்க நான் போய் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து போக போகிறாங்க. டக்குன்னு வந்து கௌதம் எந்திரிச்சு போய் லட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. சிஸ்டர் சிஸ்டர் இங்கே வாருங்க அங்கே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே பார்க்காங்க. லட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வாரி ஜம்முன்னு நடந்து போயிட்டு நடந்து வராரு. சார் உலகத்திலே வந்து கடவுள் படைச்ச மிகப்பெரிய சுவையான உணவுனா அது லட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு லட்டை கொண்டு வந்து டக்குன்னு அவங்களோட பெட்டுக்கு அடியில் வச்சிடுறாங்க. இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு விறுவிறுன்னு வந்து சந்தோஷம் உள்ள போகிறாங்க. நண்பா நான் பேசிகிட்டே எனக்குள்ளே அப்படியே இந்த லட்டை வந்து வச்சுட்டு போயிட்டேன், அது எங்கே நண்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் நான் தாண்டா அதை எடுத்து தின்னுட்டு பெட்டுக்கு அடியில் வச்சுருக்கேன், சரியா யார்கிட்டையும் சொல்லாத போ போ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க. வெளியில் போகும்போது பார்த்தீங்களா சிஸ்டர் அவன் வந்து நடிக்கிறான் அவங்க கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்தோஷம் வந்து போயிடுறாங்க. ஓ நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே கௌதம் உள்ளே போய் எப்படி விழுந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உள்ளேயாங்க உள்ளே போனேங்க விழுந்துட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாங்க எப்படி விழுந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, போனேங்க குளிக்கிறதுக்கு சோப்பு எடுத்தேன்னா சோப்பு வந்து கீழே வந்துடுச்சு, சோப்பில் காலை வச்சுட்டேன் அப்படியே வழுக்கி கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி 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 நீங்கள் வேறு ஆஃபீஸ் போகணும், உங்களுக்கு வேறு நிறைய வேலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க அது வேறு இருக்குது, ஒரு ஃபைலை காணும், அதனால் இன்றைக்கி போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைலை காணுமா, என்னது நம்ம ரூம்லேயே ஃபைல் காணுமா, இருங்க நான் தேடி பார்க்கேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ஃபைலை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயையோ இவங்க வேறு வந்து சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே, ஃபைலை காணும் சொன்னால் அதை எடுத்து கொடுத்து ஆஃபீஸ் போக சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தாங்க ஃபைலு, இதைத்தான் நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க இந்த ஃபைல் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சரி சரி வேண்டாம் இன்றைக்கி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க உங்களால் குளிக்க வர முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க காலில் அடிபட்டிருக்கு, எப்படி எந்திரிச்சு போய் என்னால் குளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இருங்க நான் வந்து வெந்நி தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஈர துணியை வச்சு உங்களுக்கு ஒத்தனை வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் வெந்நியெல்லாம் போட்டு ஒரு துண்டெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே கௌதம் வந்து வீல் சேர்லேருந்து தூக்கி அங்கனக்குள்ளே பெட்டு இருக்குல்ல அதில் வந்து படுக்க வச்சிடுறாங்க. வச்சுட்டு ஈர துணியை வச்சு புழிஞ்சு அவங்களுக்கு அப்படியே அவங்க உடம்பு வந்து தொடச்சி எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த பக்கம் இருந்து நம்ம லட்சுமணனும் அபிஷேக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நடக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க போலயடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.